இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான தலைப்பில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி உலகத்தில் வாழுகிற தேவ பிள்ளைகள் எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தில் ஆண்டவர்கிட்ட அற்புதங்களை எதிர்பார்க்குறாங்க. ஆண்டவரே, எங்கள் படிப்பில் ஒரு அற்புதம் செய்யுங்க, எங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புதம் செய்யுங்க, எங்கள் வேலையில் அற்புதம் செய்யுங்க, நாங்கள் எப்படியாவது வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் வேலை செய்யணும், அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்யுங்க. பல காரியங்களில் அற்புதங்களை தேவன்கிட்ட எதிர்பார்க்குறாங்க. ஜெபிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க, கடைசியாக சோர்ந்து போயிடுறாங்க, ஜெபிக்கிறதையும் விட்டுறாங்க. அதற்கு தான் இன்றைக்கி அந்த செய்தியை தான் பார்க்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் உடனே நடக்கணும்னா இந்த ரெண்டு காரியங்களை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதைத்தான் பார்க்க போகிறோம். மத்தேயு புஸ்தகம் 15வது அதிகாரம் 22ல இருந்து 28 வரைக்கும் நீங்கள் வாசிங்க அப்படின்னு சொன்னால், இயேசு மாம்சத்தில் வாழ்ந்த பொழுது அற்புதங்களுக்காக அநேகர் அவரை தேடி வந்தாங்க. இந்த பகுதியில் ஒரு கானானிய ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவை தேடி வருவாங்க. அவர்கிட்ட வந்து ஒரு விண்ணப்பம் பண்ணுவாங்க. ஆண்டவரே, என்னுடைய மகள் பிசாசுனால பிடிக்கப்பட்டு கொடிய வேதனைப்படுறாப்பா, அவளுக்கு ஒரு அற்புத சுகத்தை நீங்கள் கொடுங்க, அவளுக்கு ஒரு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து மௌனமாக கடந்து போவார். மறுபடியும் அந்த பெண் அவரை வந்து கெஞ்சுவாங்க, ஆண்டவரே, என்னுடைய மகள் ரொம்ப கொடிய வேதனைப்படுறா, அவளுக்கு உதவி செய்யுங்க. அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு காரியம் ரொம்ப நமக்கு வியப்பாக இருக்கும், புரிந்து கொள்வதற்கும் கஷ்டமாக இருக்கும். அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு சொன்னால், பிள்ளைகளின் அப்பத்தை நாய்களுக்கு போடுகிறது நல்லதல்ல, நான் காணாமல் போன இஸ்ரவேலர்களுக்கு தான் அனுப்பப்பட்டு நான் வந்தேன் அப்படிங்கிறத சொல்லுவார். நம்ம அதை விளங்கி கொள்வதற்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த பெண் சொல்லுவாங்க, மெய்தான் ஆண்டவரே, பிள்ளைகளோட அப்பத்தை நாய்க்கு போடுறது நல்லதில்லை அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் பிள்ளைக சாப்பிடும் பொழுது அந்த மேஜையிலிருந்து கீழே விழுகிற அப்பத்தை நாய் சாப்பிடுமே, அந்த பிரகாரமாவது எனக்கு உதவி செய்யுங்க. அப்போ அந்த பெண்ணுடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் அந்த பெண்ணுக்கு சுகத்தை தேவன் கொடுத்து அனுப்புவார். இயேசு ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, இன்னைக்கு அநேகர் அற்புதம் தேடி வர்றது உண்மைதான். பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்கு போடுவது நல்லதல்லன்னு சொன்ன உடனே அந்த பெண், ஆண்டவரே நானும் உம்முடைய பிள்ளையாக விரும்புகிறேன் அப்படின்னு அவங்க சொல்லணும்னு ஆண்டவர் எதிர்பார்த்தார். ஆனால் அவங்க அந்த வார்த்தையை சொல்லலை. இன்னைக்கு தேவன் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே அதை தான் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு உலகத்தில் அற்புதங்களை தேடி பல லட்சம் பேர் அவர்கிட்ட வராங்க. ஆனால் அற்புதங்களை விரும்புகிறாங்களே தவிர அற்புதங்களை கொடுக்கிற ஆண்டவருடைய பிள்ளையா மாறணும்னு விரும்புறதில்ல. தேவஜனமே, அற்புதங்களை நீங்கள் பெறணும்னா முதலாவது அவருடைய பிள்ளையா நீங்கள் வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்தமாக வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. 18 வருடமா கூனியா இருந்த பெண்ணை இயேசு கிறிஸ்து சுகமாக்கும் பொழுது கூட இவள் ஆபிரகாமின் குமாரத்தியாய் இருக்கிறாளே, இவளை விடுவிக்க வேண்டியதில்லையா அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லியிருப்பார். தேவஜனமே, அவருடைய பிள்ளைகளா இருப்பீர்கள்னு சொன்னா அவர்களுக்கு அற்புதங்களை கொடுக்க வேண்டியது அவருடைய மேல விழுந்த கடமை. அதனால அற்புதங்களை எதிர்பார்க்கிற நீங்கள் முதலாவது அவருடைய பிள்ளையா மாற உங்களை ஒப்பு கொடுங்க. இரண்டாவது காரியம், இயேசு கிறிஸ்துவை நம்ம முழுமையா விசுவாசிக்கணும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழும் பொழுது அவர்கிட்ட அற்புதங்களை தேடி வந்தவங்களுக்கு அவர் சொன்ன பதில், தம்பி நான் சுகமாக்குறேன், உனக்கு சுகமாயிருச்சு, நான் கை வச்சிட்டேன், இப்போ நீ போகலாம் அப்படின்னு யார்ட்டையுமே சொல்லலை. உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லி தான் அனுப்பிச்சார். யார்கிட்ட எல்லாம் அந்த விசுவாசம் இருந்துச்சோ அவர்கள் சுகம் பெற்றார்கள். சின்ன காரியமோ பெரிய காரியமோ, சிறிய வியாதியோ பெரிய வியாதியோ, எல்லாரும் சுகமானார்கள். எல்லா பிசாசு பிடியில இருக்கிறவங்களும் சுகமானாங்க. மரித்தவர்களை கூட இயேசு 4வது நாள் லாசருவை உயிரோடு கூட எழுப்பினார். இயேசுவால செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அதே போல யாரெல்லாம் விசுவாசிக்கலையோ அவர்களுக்கும் இயேசுவால அற்புதம் செய்ய முடியல. மத்தேயு புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 58வது வசனத்தை வாசிக்கலாம்.
அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை.
இயேசு கிறிஸ்து தன் சொந்த ஊர்ல ஊழியம் செய்யறாரு. அந்த இடத்துல அவரை பார்க்குற ஜனங்க இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுறாங்க, அவருடைய குடும்பத்தை குறித்து பேசுறாங்க, அவருடைய சரித்திர பின்னணியை குறித்து பேசுறாங்க. இவர் தச்சனுடைய மகன் அல்லவா, யோசேப்பு மரியாளுடைய பிள்ளை அல்லவா, இவரோட கூட பிறந்த சகோதரரும் சகோதரிகளும் நம்மளோட தானே இருக்காங்க, இவருக்கு மட்டும் எப்படி ஒரு ஆச்சரியமான அந்த வல்லமை கிடைச்சது, இவர் எப்படி ஒரு தேவனுடைய குமாரனா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவரை சந்தேகப்பட்டாங்க, முறுமுறுத்தாங்க, அவர்கிட்ட விசுவாசமா இல்லை. தேவஜனமே, விசுவாசத்துக்கு எவ்வளவு வல்லமை இருக்குதோ அவிசுவாசத்துக்கும் அவ்வளவு வல்லமை இருக்கு. நீங்க ஆண்டவரோட சமூகத்துல இன்னைக்கு அநேகர் விசுவாசிக்கவும் செய்வாங்க, பயப்படவும் செய்வாங்க, விசுவாசிக்கவும் செய்வாங்க, சந்தேகப்படவும் செய்வாங்க. ரெண்டு நினைவுகளால நம்ம இருக்கும் பொழுது தேவன் அற்புதங்களை செய்ய முடியாது. இந்த உலகத்துல வாழ்ந்த ஒரு மனிதருடைய உண்மை சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அமெரிக்க தேசத்துல ஒரு அனாதையாய் வாழ்ந்த ஒரு ஏழை இளைஞன். அவரோட வாழ்க்கையில தாய் தகப்பன் இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கேள்விக்குறியான வாழ்க்கை, மிகவும் ஏழை. அவர் ஒரு பெட்ரோல் பங்க்ல வேலைக்கு சேர்ந்தார். 3 வேளை கஷ்டப்பட்டு காலையிலேருந்து இரவு முழுவதும் கடினமாக அவர் உழைப்பார். ஆனால் ஒரே ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவார். அதுவும் ஒரே ஒரு ரொட்டி மட்டும்தான் சாப்பிடுவார். இவ்வளவு கடினமாக உழைத்து பணத்தை சேர்த்து வைக்க ஆரம்பித்தார். கடுமையாக உழைச்சார். ஒரு பைசா வீணாக செலவு பண்ணல. சேர்த்து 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 வைத்து நாள் வரும் பொழுது எந்த பெட்ரோல் பங்க்ல அவர் வேலை செய்தாரோ அதே பெட்ரோல் பங்கை விலைக்கு வாங்கினார். அதற்கு பிறகு மறுபடியும் கடினமாக உழைத்தார். எந்த வீணான செலவுகளையும் பண்ணலை. சாப்பாடை கூட யோசிச்சு தான் சாப்பிட்டார். அவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து அந்த அமெரிக்க தேசத்தில் பல பெட்ரோல் பங்குகளை விலைக்கு வாங்கினார். அவர் தான் ராக் ஃபில்லர் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன். அவர் உலகத்தில் வாழும் பொழுது நிறைய பேர் அவருக்கு சுவிசேஷத்தை அறிவித்தாங்க. ஆனால் தன்னுடைய உழைப்பையும் பணத்தை மட்டுமே தான் அவர் முக்கியமாக நினைத்தாரே தவிர தேவனை தேடவே இல்லை, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை. அது மட்டும் இல்லை, யாருக்கும் எந்த தர்ம காரியமும் செய்யலை. அவருக்கு ஆகாரத்தை சாப்பிடுவதற்கே அவர் யோசிச்சிருப்பாரானால் மற்றவர்களுக்கு எப்படி செய்ய முடியும்? யாருக்கும் எந்த ஏழைகளுக்கும் தானமோ தர்மமோ எதுவுமே செய்யலை. நாள் வந்தது. 45 வயதுல கடுமையான வியாதியினால பாதிக்கப்பட்டார். டாக்டர்கள் அவரை பரிசோதிக்கிறாங்க. ரொம்ப யாருக்குமே வர முடியாத ஒரு அபரிவிதமான வியாதி. டாக்டர்கள்னால கூட கண்டுபிடிக்க முடியல, யோசிக்க முடியல, அவருக்கு மருந்து கொடுக்க முடியல. அந்த சூழ்நிலையில சில ஆண்டுகளுக்குள்ளாக அவர் மரித்து விடுவார் என சொல்லப்படுகிறது. இதனால அவர் மிகவும் மன உடைக்கப்படுறார். இவ்வளவு சொத்து, இவ்வளவு ஆஸ்தி, நான் கூட இதை அனுபவிக்கல, எனக்கு பின்னாடி இந்த ஆஸ்தியை யார் அனுபவிக்க போறா, நானும் வியாதியில சில வருஷத்திலே செத்துருவனா அப்படின்னு சொல்லி அவரோட வாழ்க்கையை அவருக்கு நரகமா மாறிச்சு. அப்பத்தான் அவர் ஒரு டாக்டர் சந்திக்கிறாரு. அந்த டாக்டர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்காக வல்லமையாய் ஊழியம் செய்தவர், மருத்துவராகவும் இருந்தார். அவர் அவரை சந்தித்து இயேசு கிறிஸ்துவை பத்தி அவருக்கு சொல்றாரு. சுவிசேஷத்தை சொல்லி அவரை ரட்சிப்புக்குள்ள நடத்தி 3 காரியங்களை அவருக்கு முன்னாடி வச்சாங்க. தினமும் நீங்க காலையில எந்திரிச்சு வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும். ரெண்டாவது, உங்களுடைய வயிற்றுக்கு முக்கால் பாகம்தான், இன்னும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு நீங்க சாப்பிடணும். மூன்றாவது காரியம், நீங்க எதை குறித்து கவலைப்படக்கூடாது, அது எப்பொழுதுமே சந்தோஷமா தான் இருக்கணும். இந்த 3 காரியம் அவருக்கு சொல்லப்பட்டது, அதை அவர் பின்பற்றினார். அது மாத்திரமல்ல, இன்னொரு காரியமும் சொல்லப்பட்டது. நீங்க இனிமேல் உங்களுடைய பணத்தை ஏழைகளுக்கும் ஊழியங்களுக்கும் செலவு செய்யணும். இந்த 4 காரியங்களை அந்த ஊழியர் அவருக்கு தெரிவித்தார். இதை அப்படியே ஏற்றுக்கொண்டு பின்பற்றின அவர் நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்தார், ஆலயங்களுக்கு உதவி செய்தார். அது மாத்திரமல்ல, மருத்துவ ரிசர்ச், டாக்டர்கள் பயன்படுத்துகிற நிறைய மெடிசன்ஸ் அந்த கண்டுபிடிக்கிறதுக்காக, ஆராய்ச்சிக்காக அவர் தான் பெரும் அளவு பண உதவி செய்தார். தேவஜனமே, அவருடைய ஆயுசு நாட்கள் டாக்டர் சொன்னாங்க சில ஆண்டுகளே மரித்துருவார்னு. ஆனால் அவர் சாகும் பொழுது அவருடைய வயது 90 வயது. தேவன் அவருடைய ஆயுளின் நாட்களை இரட்டிப்பாக மாற்றிவிட்டார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அற்புதங்களை பெறணும்னா முதலாவது அவருடைய பிள்ளையா மாறணும், ரெண்டாவது 100க்கு 100 விசுவாசிக்கணும். இந்த 2 காரியத்தை செய்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உடனே அற்புதங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர்கிட்ட அற்புதத்துக்காக மட்டும் ஓடி வரக்கூடாது.
அதற்கு முன்பாக தேவனுடைய பிள்ளைகளா நாங்கள் மாறணும். உதவி செய்யுங்கப்பா. இந்த செய்தியை பார்க்குற ஜனங்க ஒருவேளை நானும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன்னு சொன்னால் அதற்கான வழிகளை தேவன் நீங்கள் அவங்களுக்கு திறந்து கொடுங்க. ரட்சிப்புக்குள்ள நடத்துங்கப்பா. விசுவாசத்தை துவக்குகிறவரும் நீங்கள் தான்ப்பா. விசுவாசத்தை ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலையும் சந்தேகப்படாமல் விசுவாசிக்க உதவி செய்யுங்க. எந்தெந்த காரியத்தில் அற்புதங்களை எதிர்பார்க்கிறாங்களோ அந்தந்த காரியங்களை 100% அற்புதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, ஆண்டவருடைய பிள்ளையா மாறுங்க. 100க்கு 100 சந்தேகப்படாமல் விசுவாசிங்க. தேவன் நிச்சயமாகவே அற்புதங்களை செய்வார். ஆமென். God bless you.